ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்களுடைய சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அதுக்கு முதல் வளமை தான் வளமைய மாதிரியே திறக்க வேண்டியதான். என்னன்னு சொன்னால் நிறைய நாளாக வீடியோ போடல போடலன்னு சொல்லி சரியான வேலையாக என்னன்னு சொல்கிறோம், அவ்வளோ பிஸியாக போயிட்டேன். அவ்வளோத்துக்கு வந்து வேலை. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னா, இப்போ மச்சான்ட பர்த்டே முடிஞ்சுது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்சான்ட பர்த்டே முடிஞ்சு இப்போ வந்து ஜெர்மன்ல இருந்து வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள், எங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் வந்து srilankaவுக்கு வந்து வந்திருந்தாங்க ஃபேமிலியோட. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட மகள் வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டா. அப்போ அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து உடுப்பெல்லாம் தைக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான். அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த வேலையாக தான் எல்லாமே வந்து இந்த கிழமை ஃபுல்லாக நடந்து கொண்டு இருக்குது. அவங்க அந்த இடத்துல வந்து செய்ய போகிறாங்க வார திங்கட்கிழமை. அப்போ வந்து எங்களோட வீட்டில் சாமத்திய வீடு மாதிரி ஆர்ப்பாட்டம் ஆறாவாரமாக வந்து எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் நான் வந்து தையல் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன், ஒரு பக்கம் வந்து இஞ்சால யாரு இந்தியாவில் வந்து எல்லாருமே வந்து பலகாரம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் தான் வந்து எங்களை தான் பலகாரமே வந்து செய்து சொல்லி கேட்டிருந்தாங்க. அஞ்சு பலகாரம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்டு, பைத்தம் உருண்டை, மற்ற வந்து அரியதரம், முறுக்கு, சிப்பி பலகாரம் இவ்வளவுமே வந்து நாங்கள் தான் செஞ்சு கொண்டு போ செய்து கொண்டு போகணும். முன்னே தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். திங்கக்கிழமை பிறந்த நாள், சி திங்கக்கிழமை சாமத்திய வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வேலைன்ற ஃபுல்லாக வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டேன். நான் வந்து வீட்டை இருங்க மாமி, மச்சாள், அக்கா எல்லாரையுமே கூப்பிட்டு தான் இந்த வீட்டை வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. சாமத்திய வீடு ஏதோ எங்களோட வீட்டை ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி தான் ஆறாவாரம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தச்சு கொண்டு வந்தேன். தச்சு கொண்டு வந்த நேரத்தில் டக்காண்டு இவங்க லட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்டை வந்து அந்த பாலெல்லாம் விட்ட உடனே டக்காண்டு பிடிக்கணும். எங்களையும் கூப்பிட்டாங்க. டக்காண்டு நாங்கள் வந்து அவங்களுக்கு செய்து கொடுப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா, மாமி, அப்பா அம்மா, மற்ற வந்து எங்களோட அண்டி ஒரு ஆள் தான் வந்து வந்து செய்து கொண்டிருக்கணும். வாங்க போய் பார்ப்போம். ஓகே வாங்க. தச்சு கொண்டிருந்த டெய்லரையும் கூட்டிட்டு கூப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. சொன்னா மாமி, அவ அண்டியில அவ புள்ள. அப்படியே அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட அக்காவா கொஞ்சம் தலையை குடிஞ்சவள. என்னன்னு சொன்னா சரியான டீம் வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்குது. எப்படின்னா டெய்லரிங் ஒரு டீம், பலகாரம் ஒரு டீம். பட் பலகாரத்துக்கு வந்து மாமி, அம்மா, அண்டி, மற்ற அப்பா அம்மா அங்க போயிட்டா போயிட்டாவா. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டெய்லரிங்க்கு வந்து அக்கா, சாலி அக்கா, மற்ற நான், மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மச்சாள். மச்சாள் வந்து பொறுப்பான வேலை டிரான்ஸ்போர்ட். அவ தான் கடைகளுக்கு எங்கேயும் போகணும்னு சொன்னா அவ டக்குன்னு ஓடி போயிட்டு வரா. எங்களுக்கு அவசரமா தேவையில்லைன்னு சொன்னா நான் வந்து ஃபுல் டைம் டெய்லரிங். மற்ற வந்து உங்களோட வேலையை வந்து கட்டாயம் காட்டி ஆகணும். அங்கே சாரி பிளவுஸ் வந்து தச்சு கொடுத்தனா அந்த ஆரி ஒர்க் எல்லாம் செய்திருக்கிறாங்க. அதை உங்களுக்கு கட்டாயம் காட்டுறேன். ஓகே, இங்கே இப்போ நாங்கள் லட்டை பிடிப்போம். கையெல்லாம் கழுவிட்டோம் நான்
போய்
இல்லை உண்மையாக கையை கழுவிட்டு தான் நம்ம வீடியோ.
நம்பாதீங்க மக்களே, நம்பாதீங்க.
நீங்கள் கை கழுவினீங்களா?
நான் கழுவ ஏ சரி, நான் கழுவத்தான் சரி வரும் கட்டாயம்.
நான் கழுவ தேவையில்லை. ஏ
ஏண்டா ஆரி ஒர்க் செய்து கையெல்லாம் கம்.
பார்த்தீங்களா சொல்கிறான் தான் ஆரி ஒர்க் செஞ்சவாண்டு.
நீ தான் சொன்னியே முதலே சொல்லிட்ட அக்காக்கள் செய்தேன்னு.
திருவிழா.
நீங்க டெய்லரிங்னு சொல்லி நீங்க இந்த வேலை செய்து வந்தா அந்த கேப்பை மாட்டி வச்சுக்கிறீங்களா கழுத்துல?
டெய்லரிங்ன்றதுக்கு அடையாளமே அதுதான்.
செல்லாக்கா சாரி பிளவுஸ் தூக்கி கொண்டு வந்து சோல்ல போடுங்க. நீங்க சோல்ல போட்டுட்டு இல்லைங்க, நாங்க ஆரி ஒர்க் செய்தாடு.
நான் செய்துட்டேன். அப்புறம் என்ன அவங்க வந்து திருப்பி எல்லாம் பிளான் எல்லாம் மாற்றி செய்து செய்து செய்திருக்கிறாங்க. தங்களோட பிளான் எல்லாம் போட்டு என்னன்னு சொன்னா உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா தனியா நான் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப தையல் வேலையை வந்து
என்ன தனியான்றீங்க? எவ்வளவு எட்டு பத்து பேர் நிக்கிறோம் தனியான்றீங்க.
அவ சொல்ல வரத விடுங்க.
செய்து முடிக்கல, அவர் கதை சொல்லி முடிக்கல மாமி.
அப்படி தனியா உண்மையா செய்யவே இல்லை. அது சாரி பிளவுஸ் அவங்களோட மகளோட, மற்ற வந்து அவங்களோட அம்மாட, மற்ற வந்து ஃப்ளவர் கேர்ள் பக்கத்துல இருக்கிறாக்கள முழுப்பாடு சட்டைகள் அப்படி இப்படின்னு சொல்லி மற்ற வந்து பாத்தீங்கன்னா சொன்னா துடாக்களி வந்து திங்கக்கிழமை போய் உடுப்பெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. புதன்கிழமை துடாக்களியும் துடாக்களிக்குமே வந்து முழுப்பாவாடை சட்டை அவங்களுக்கு, மற்ற வந்து அவங்களோட அம்மாவுக்கு சாரி பிளவுஸ் எல்லாமே தச்சு கொடுத்து விட்டேன். இப்ப சாமத்திய வீட்டுக்காகத்தான் அப்ப தனியா செய்யலாம்னு சொல்லித்தான். ஆனா உண்மையா ஒரு டெய்லரிங்கே தனியா செய்யலாம். ஒரு ஆள் வெட்டி ஒரு ஆள் தச்சு கொஞ்சம் கூட மாட இருந்தா தான் நிறைய இடம் செய்யலாம். ஆஹ் அப்ப இவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி தராங்க.
கூட மாடன்னு என்ன செய்யும்? மாட
கூடை மாடை கூட மாடாண்டா சாலைக்கா சேர்ந்து அந்த ஒரு அடுக்குமொழி சொற்கள் தெரியுமா?
ஆ
இப்போ என்ன செய்ய போறீங்க?
நீ படிச்ச
கடை
பக்கெட்டில் போட்டுட்டே கொடுக்க போறீங்க
மாதிரி நீ கதைக்காத சரி, படிக்கல பழக்க வேறு.
சாலை. அப்ப நான் பள்ளிக்கூடம் என்னது போனேன்?
சாலே சரி, இது என்ன பக்கெட்டில் போட்டு கொடுத்து விட போறீங்களோ?
ஆ இருக்கு அப்ப என்னண்டு
சொப்பினுக்க போட்டுட்டு தூக்கி அப்படியே பேக்கு உங்களுக்கு
அப்படி எங்கேயும் நீங்க செய்து கொண்டு வரவங்களுக்கு சுகம், அங்க போய் கஷ்டம்.
இந்த சின்ன பேக் வாங்கி போட்டா
இல்ல
அதை வேற பேக்கில்
இல்ல இல்ல
அவங்க இல்ல இது
போடுவீங்க.
அவ அடிக்க அப்ப சர்வ் பண்ண போய்
வந்து இந்த பேக்ல வந்து போட்டு குடுக்கறது இல்ல. இது இது வந்து அவங்க டீ டைம் மாதிரி வைப்பாங்க. அப்படியா பின்னர் டைம் வைப்பாங்களாம்.
அப்படியே
எங்களுக்கு லக்கேஜ் கூட போல
ஓ
ரயில போட்டு
என்ன,
ஓ ஆ
ஆ சரி சரி.
லக்கேஜ் கூட வர போகுது.
அப்படி என்றா கொண்டு
விளங்கல.
இப்போ நாங்கள் போய்க்க நிறைய சாமான் வர
போறது காசு
அடாட
போகுது. நான் இங்கிலீஷில் காய்.
லக்கேஜ் லக்கேஜ் லக்கேஜ்
சரி சரி இங்கிலீஷ்ல கதைக்கிறா சரியோ கூடத்தான் பெற போகுது. எங்களோட உடுப்புகள் சாம பலகாரங்கள் அவங்களோட உடுப்புகள் எல்லாம் நாங்க வந்து திங்கக்கிழமை சாமத்தி வீடு. ஆனா வந்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க நாளைக்கே வலிக்கிறோம் எல்லாருமே வந்து. ஏன்னு சொன்னா அவ்வளவு வேண்டப்பட்ட ஆட்கள் எங்களுக்கு. அதனால நாங்க முதல் நாளே போய் எல்லாமே செய்து கொடுத்து அவங்களுக்கு இதே என்ன இப்ப உண்மையா பெரிய ஒரு வேலையே பலகாரங்கள் உடுப்புகள் எல்லாம் பெரிய வேலையே. என்ன என்ன சொல்ற?
தட்டு
அது
அதெல்லாம் நாங்க
இதை அப்படியே கொட்டணுமா?
நாங்க செய்யறோம்.
அந்த சட்டிக்கை கொட்டை இல்லை தானே? சட்டிக்கை மைய சரி
கையால் எடுத்து வை.
ஆனால் நிறைய காலத்து அப்புறம் அந்த சாமந்தியோட வேலையாண்டு.
சாமத்தி வீட்டுக்கு போக போறோம் நாங்களும். ரெண்டா சாமத்தியை வீடு கடைசியா சாமத்தி வீட்டுக்கு போனாங்க சொல்லுங்க. சியானாட சாமத்தி வீடு.
இருந்தாலும் பரவாயில்லை, எடுத்து வச்சு
ம்
விளங்குதா பிள்ளையரே?
ஆ
அந்த சட்டிக்கு எடுத்து இதை அடுக்கி எடுத்து வையுங்கோ, தட்டக்கூடாது.
எந்த சட்டிக்குமா?
அந்த இருக்கிற
ஆ ரப்பர் சட்டியை தான். நாங்க இப்ப உங்களுக்கு லட்டு செஞ்சாலும் நீங்க எங்களுக்கு தச்சு தருவீங்களோ?
ஓ தைச்ச பிள்ளைய விட்டு தருவோம் பொறுங்க.
தச்ச பாத்தீங்க தச்ச பிள்ளைய விட்டு தரேன்.
புள்ளைய அவுட்டு தருவாமா.
நேரத்துக்கு நான் எல்லாருக்கும் தையலை பழக்கி விட போறேன்.
இது
ஆ
உங்களை கூப்பிட்டது காரணம் ஆறு மணி பிடிக்கிறதுக்கா.
ஆ ஆ ஓகே ஓகே.
இங்க எனக்கு கோல்
சுட சுட பிடிச்சாதான் நல்ல மாறினா உறிஞ்சிடும்.
அப்ப இவ்வளவு நேரத்துக்கு லட்டு மட்டும் தான் செஞ்சிருக்கீங்களா?
ஐயோ கடவுளே, மற்ற வேலைகளுக்கெல்லாம் ஆயத்தப்படுத்தியாச்சு.
என்ன பிள்ளைல என்ன பிள்ளைல ஐயோ கழுத்து உடையுது
பை பைத்தம் உருண்டைக்கு ரெடி, சீனி அரியதெல்லாம் குழச்சி வச்சு கிடக்கு.
சரி, அப்ப இவ்வளவு நேரம் லட்டு மட்டும் தான் செஞ்சிருக்கீங்க.
ஆனா இன்னைக்கு அம்மா
மாவுக்கு மாவு இது முறுக்குமா
கழுத்து சரி
ஆ
செல்வி, இதுக்கு இந்த உதாரணம் சொல்லுங்க ஒரு அந்த பிள்ளைக்கு.
சொல்லியில இதுகளுக்கெல்லாம் படிச்ச அறிவு இல்லாத மாதிரி இதுகளுக்கு சொல்றீங்க.
ஆ
எங்களை படிச்ச அறிவு இருக்கு, பலகார அறிவு தான் இல்ல.
அந்த ப உங்களுக்கு பகுத்தறிவு அதை நான் பழகுற அறிவை சொல்றோம் விளங்கி கொள்றீங்க.
பலகார அறிவு பலகார
இது
பலகார அறிவு இல்லையா?
அறிவு.
பழகுற பழகுற அறிவை
இல்ல
ஐயோ, அந்த பிள்ளை சொன்ன பலகார அறிவு இல்லையாண்டு
சொன்னாலும் விளங்கும்.
பலகாரம் அறிவேண்டா
பலகாரம் சொல்ற
பலகாரம் சொல்லுவாங்க.
பாமண்டு செய்ய வந்து சொன்ன
சரி
பலகாரம் சொல்ல
செஞ்சு.
சரி, இப்ப
இவ்வளவு நாளும்
ஆமா, நீங்க இல்லாட்டி இப்ப நாங்க கொஞ்சமா போட்டு செய்திருப்போம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
உங்களோட ஐம்பது வயசு வரைக்கும் அதையும் பழகுவோம். என்ன
சரி, ஓ போட்டு நாங்க ஆளும் பேரும் ஒரு கரண்டியில இப்படி அடி அடிச்சா டக்குனு முடிஞ்சிடும்.
ஓகே, அப்ப நாங்க இருக்கிற அந்த துணிவுல நீங்க செஞ்சிருக்கிறீங்க.
இப்ப இந்த லட்டுன்ற வேலை முடியுது. அடுத்தது பயத்தமுறை செய்ய போறோம்.
ஆனா உண்மையா அந்த லட்டு எல்லாம் இப்ப எத்தனை வருஷம் என்ன பழைய காலமா உண்மையா தான்.
ஆ பழைய காலத்து இது.
இப்ப கூடுதலா வந்து பெரிய அளவுல செய்கிறேல.
பூந்தி லட்டு அன்னைக்கு அன்னைக்கு செஞ்சீங்க பூந்தி லட்டு.
இப்ப பூந்தி லட்டுல முடிச்சிருவாங்க.
அங்க அதுக்கு இல்லாட்டி இதை தைக்க போங்க.
நாங்க எல்லா லட்டும் செய்வோம். என்ன சொல்லாக்கா
விலங்குலாண்டே செய்தாண்டா என்ன?
உங்களவேட்ட கொடுத்துருக்கலாம்.
அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் தானே செஞ்சிருந்தீங்க.
ஓ, அது என்ன நக்கலா சொல்றாய்?
அதைத்தான் சொன்ன. ஆறா நக்கலா சொன்னது.
பாத்தீங்களா நக்கலை?
அண்டை செஞ்சீங்க அப்படியே நீங்க நக்கலா சொன்னீங்க.
என்ன நக்கலா பாத்தீங்களா?
இல்ல செல்லா, எங்க கல்யாண வீட்டுக்கு நீங்க பூந்தி லட்டு செய்வாங்க.
அப்புறம் நக்கலா சொன்னா நீங்க நினைக்கிறீங்க. நீங்க வேற இல்லைண்ணா.
பூந்தி லட்டு செய்துதாங்க.
கல்யாணம் வீட்டுக்கோ?
ஆற்ற கல்யாண வீட்டுக்கு
கல்யாண நாளுக்கோ?
தண்டை கல்யாணம் கல்யாணம்
கல்யாண நாளுக்கு.
ஆட கல்யாண வீடு செய்வோம்ன்ற முடிவில் உங்களுக்கு கல்யாண நாள்.
கல்யாண நாள்
கல்யாண நாள்
அடுத்த இந்த வீட்டுல கொண்டாட்டம்னா கல்யாண வீடு தான்.
வாடிக்கை கேட்டீங்களே, கல்யாணம் நான் கல்யாண வீடு செய்வோம் இல்லையா?
ம்
வண்டா தானே ஒரு ஆளிட்டு கதை
நான் என்ன சொல்ல லோஜி நான் சொல்ல அடுத்த இந்த வீட்டுல இப்ப
அது இல்ல லோதினா, அது இல்ல
யோஜனா செய்யறதான் சியானா, அவசரப்படாதீங்க.
ஃபங்க்ஷன்னா கல்யாண வீடு தான்.
எல்லாம் கை கூட தானே ஒருங்க, யோசிக்காதீங்க.
தண்ணியா வைக்கிறீங்க.
லோஜனா கல்யாண நாள் செய்வான்.
பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொங்கினார் காடாழ்வார்.
ஆ
சரியா?
அப்படின்னு காடு ஆள்றீங்க.
லோஜனாக்கு செய்வாங்க.
ஆறு
நீ அப்ப காடா எங்களை
இதுக்கிடையில சாப்பாடு இல்லைன்னு கத்த போறாங்க இப்போ.
நான் இப்ப உங்களே போக சொன்னான்.
என்ன ச சம்பவம்னு சொன்னால், லட்டு வந்து எப்படி செய்யறேன்னுலாம் காட்டல நாங்க.
சரி,
என்ன எப்படி செய்யறது? ரவையை பறக்கிறது,
ஆ
ஆ அப்படிதான்.
கச்சான் பறக்கிறது, பிளம்ஸ் எல்லாம் போடுறது, அதுக்கு மற்ற வந்து பா டின் பால்
ஏலக்காய் எல்லாம் போடுறது.
சீனி சீனி
விடுறது, கொஞ்சம் நெய் விடுறது, சீனி போடுறது, எல்லாத்தையும் முண்டா போட்டு மிக்சிங் மிக்சிங்
மிக்சி மிக்சி
ஐய அப்படியும்
பாலை ஊத்தி கிண்டுறது,
அப் அப்படியே பிடிச்சி பிடிச்சி
இங்க இங்க பாருங்க, வனிலா
தட்டி தட்டி
விடையில
வெனிலா விடுதல.
சரி, வெனிலா வேற எங்கேயா விடுங்க. அதாவது வேற எதுக்காவது
ஆ
என்ன
அதாவது வேற ஏதாவது பலகாரத்துக்கு விடுங்க.
இங்கே ஓகே
பாருங்க, எத்தனை
ஓகே. இப்போ லட்டு செஞ்சு கொண்டிருக்காங்க. அடுத்த பலகாரம் செய்யக்க நாங்க பாப்போம். நான் எண்ணிட்டேன் விடுங்க, ஐம்பது எண்ணி அதுக்குள்ள வச்சுட்டேன். நான் மிச்சத்தை எண்ணுறேன்.
அப்ப வேற இருநூறுக்கு மேல.
ஆ இங்கே அறுபது
மற்ற அப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க அந்த லட்டு எல்லாம் பிடிச்சிட்டு அடுத்த வந்து உங்களோட வேலையில நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ
சரியா?
சரி, இதை கிண்டணும் மட்டும் இருக்கா?
ஓகே
கிண்டுங்க அந்த கொஞ்சம் நெய்.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப திருப்பி மறுபடியும் வந்து எங்களை கூப்பிட்டு இருக்காங்க, வேலை செய்ய விடுறாங்க. இல்ல இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா வேலை நடந்து கொண்டு பாருங்க. இப்ப என்ன பலகாரம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பைத்த முருண்டை. சரியா? இந்த ரக்கன்னு வந்து பிடிச்சிட்டு தாங்க பிடிச்சி தாங்க பிள்ளைகளே. பத்தாவதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பட்டக்கட்சியில இருந்து ஒரு ஆள் வந்திருக்குது வேலை செஞ்சு தரது. காட்டுங்க, ஹாய் சொல்லிவிடுங்க சித்தி.
காய் வடிவா சாப்பிட்டு தானே வடிவா காய் சொல்லுங்க.
எவ்வளவு ஸ்டைலா என்ன ஹாய் ஹாய் எவ்வளவு ஸ்டைலா சொல்றா பாத்தீங்களா?
பாய். ஆ
நான் கூட சொல்ல மாட்டேன் ஹாய். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப தச்சு கொண்டு வந்து எங்களை கூப்பிட்டுட்டாங்க இந்த பைத்த முருண்டை பிடிக்கிறதுக்கா. இப்படி இந்த ரெண்டு கையையும் கழுத்த வந்து நாங்க இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா அமர்த்தி பிடிக்கணும். சரியா?
இதெல்லாம் சாப்பிடுங்க.
ஆனா இன்னொரு விஷயமும் பாவம் பிள்ளைகளுக்கு மதிய சாப்பாடு இப்ப எத்தனை மணி? ஏழு மணிக்கு தான் கொடுத்தாரு பிள்ளைகளுக்கு சாப்பாடு. நாங்களும் ஏழு மணிக்கு தான் சாப்பிட்டாங்க, மதிய சாப்பாடு சாப்பிடவே இல்லை.
ஏன் நீங்கள் தான் மதிய சாப்பாடு காலம சாப்பாடு மதியம் சாப்பிட்டா என்னடா மதிய சாப்பாடு?
அதுவும் கொஞ்சம் புட்டை தந்துட்டு நீங்க கதைக்கிறீங்க.
அது நீங்கள் கதைக்கிறாங்க, நீங்கள் தான் ஓனர், நீங்கள் தான் செய்யணும்.
புட்டு தானே தான் உருகி போய் நின்று இவ்வளவு நேரம் தாக்காட்டி இருக்கு உங்களுக்கு.
அவங்க தான் ஓனர் தான் கட்சி. நாங்கள் வந்து வேலைக்கு வந்தோம். நாங்கள்
தங்கச்சி ஓகே இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப அந்த உருண்டையை புடிச்சு கொடுத்துட்டு மறுபடியும் போவோம் அங்க வேலைக்கான. உங்களோட வேலையை பாத்தீங்களா? கடைசி மட்டும் காட்டவே இல்லை. உங்களுக்கு ரெண்டு பேர்ட்ட வேலை, மூணு பேர்ட்ட வேலை, அப்புறம் அங்கால அந்த காட்டுறேன், கடைசியா காட்டுறேன். டக்குன்னு உங்களுக்கு காட்டினா வந்து அதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்காது.
தம்பி
அவ்வளவு பெரிய ஒர்க் பண்ணிருக்கிறாங்க. அதை வந்து கட்டாயம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே விதுசன் வாங்க.
எல்லாரும்
என்ன நேரம்னு பார்த்தது
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் ஒருக்கா கட்டாயம் காட்டணும். அடுத்த வந்து இப்போ வந்து முறுக்கு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. டைம் உங்களுக்கு காட்டுறேன். இரவு பன்னெண்டு ஒம்பது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் விடிஞ்சுது. ச சன் என்ன ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு பத்துக்கு வந்து அவங்க வந்து முறுக்கு சுட்டு கொண்டிருக்கிறாங்க. நித்திர வர இல்லையா?
வேற வராம இருக்குமா?
நித்திர வருது. ஆனால் இந்த வேலையை செய்து முடிக்கணும்னு சொல்லி பன்னெண்டு மணிக்கு இருந்து முறுக்கு சுட்டு கொண்டிருக்காங்க. இஞ்சால முறுக்கு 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 இஞ்சால அம்மா முறுக்கு புழிஞ்சு கொண்டிருக்கா. இஞ்சால மாமியை எடுத்து கொண்டிருக்கா. இஞ்சால அப்பமா போய் குளிச்சுட்டு திருப்பி வந்துடுது.
அப்பமாண்டே வீட்டுக்கே போகல.
வீட்டை போய் வந்து குளிச்சுட்டு வந்துட்டா.
நீ போய் குளிச்சுட்டு வந்துட்டாவா?
அண்டி தான் பா அப்படியே இருக்கிறா நிறைய நேரமா.
சாப்பிட்டாவது தெரியுதாவா?
சாப்பிடல என்ன வண்டி.
சாப்பிடு.
அப்போ நாளைக்கு ஒருத்தருக்கு வேலை இல்லை அப்படியாம்மா?
பச்சை பழம்.
நாளைக்கு யார் யார் வாரது?
எல்லாம் செஞ்சாச்சும் உண்டு.
என்ன பழம்
வெட்டு பலாயிரம் கிடக்கு, நாளைக்கு அது முடிய வேலைக்கு
அது முடிஞ்சு.
அப்பமா மாறாவ நாளைக்கு. எங்க?
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் முறுக்கு சுட்டு பட்டு கொ சி சுடுபட்டு கொண்டிருக்கு பன்னெண்டு மணிக்கு. சரி ஓகே அவங்களோட வேலை இந்த என்னன்னு சொல்கிறது ஒரு சின்சியாரிட்டி
செஞ்சு முடிக்கணுமா?
செய்து முடிக்கணும். நாளைக்கு நாங்கள் போகணும் ரெண்டு செய்து கொண்டிருக்கிறாங்க பன்னெண்டு மணிக்கு.
ம்.
முடியுது முடியுது.
முடியுதானே? ஓகே, இந்த அவ்வளோதான் கிடக்குமா உருண்டை வந்து.
இது காட்டுனீங்களா பைத்தம் உருண்டை?
ஓ, இது உருண்டை முடிஞ்சோன் இருக்கு. அங்கால எந்த தையல் வேலையும் முடிஞ்சு.
அப்ப நாளைக்கு உங்களுக்கு ஃப்ரீ தானே? டக்குன்னு வட்டு பலாரத்தை வட்ட வேண்டியதானே?
ம்
பெரிய வேலைக்கு பத்து மணிக்கு இடையில சொல்லலாம்.
ம் ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வந்து இஞ்சால நாங்கள்
தொடக்கிறது நான், முடிக்கிறது நான் தான்.
ஆ
தொடக்கினது நான் தான், முடிக்கிறது எப்படி பார் எப்படி சரியா
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த சிப்பி பலகாரம். ஓகே, நல்லா வந்து வந்துட்டு என்ன இப்போ தான் சீனி பானிக்கு அரைச்சி ஊற்றினேன். என்ன குளுக்குங்க.
எப்படி ஊற்றுனது எப்படி இருக்கு? அது சரி, என்ன தங்க
ஆ ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பலகாரம் எல்லாமே ரெடி ஆயிட்டுது.
ஓ ஓகே.
இதை நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம் எங்கேன்னு சொன்னால் ஆ அம்மாவுக்கு தரவும்.
படிக்க போகிறோம். ஓடர்கள் இருந்தால் பலகாரங்கள் ஓடர் இருந்தால்
ஆ
தரவும்.
ஆ
அதே நேரத்தில் சரி உங்களோட ஓர்டர் தந்தால் நீங்கள் தர முதல் ரெண்டு நாளைக்கு முதல் சொன்னீங்க என்றால் நாங்கள் சரிதானே.
ஆ ஓ, இது என்னென்னு சொன்னால் அது தொடர் கழிச்சோன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் முந்தின நாள் தான் சொன்னாங்க. இன்றைக்கி நாங்கள் செய்து முடிச்சிட்டோம்.
நேற்று அவ்வளோ பலகாரம் அஞ்சு பலகாரம் செய்து முடிச்சாச்சு.
ம் இன்றைக்கி இது
நாங்கள் அப்படி ஓர்டர்கள் இருந்தால் நேரத்துக்கு சீனி
பாருங்க, இந்த இது இந்த சீனி வந்து இப்படியே பூத்து கொண்டு வருது.
சரி
ஓகேண்ணே, நாங்கள் வலிக்கிடுவோம். மற்ற அந்த சாரி ப்ளவுஸ் அதெல்லாம் காட்டுவோம் நாங்கள் தைச்சது.
சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம் இப்போ சாமத்தியோட பலகாரம் எல்லாமே செய்து முடிஞ்சு இப்போ கொண்டு போக போகிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு நாங்கள் தைச்ச உடுப்பை காட்ட போகிறோம் காட்ட போகிறோம்னு சொல்லி பார்த்து சொல்லியிருந்தேன். பார்க்குறீங்கன்னா இப்போ காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க. எல்லாமே வந்து நான் தான் தைச்சது. இது வந்து ஒரு சாரி பிளவுஸ் அவங்களோட அம்மாக்கு. மற்ற வந்து இது ஒரு முழுப்பாவோட சட்டை ஃப்ளவர் கேர்ளுக்கு. அதே மாதிரி முழுப்பாவோட சட்டையோட பிளவுஸ் இதுவும் ஃப்ளவர் கேர்ளுக்கு தான். இதே மாதிரி வந்து ரெண்டு தைச்சேன்னா இன்னொன்று இங்கே இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமா வந்து பிளவுஸ், அந்த சாமத்தியோட பிள்ளையோட பிளவுஸ், மற்ற வந்து அம்மாவோட பிளவுஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆரி ஒர்க் எல்லாமே வந்து அவங்க பண்ணலை. என்னன்னு சொன்னா என்னடா தான் தந்திருந்தாங்க, என்னடா நீங்க லேசுகள் வாங்கி அப்படி ஆரி ஒர்க் மாதிரி கொஞ்சம் தைங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து அவங்களோட அம்மாவோட பிளவுஸ். ஓகே, பாத்தீங்களா கைக்கு எல்லாமே வந்து ஒட்டினது எல்லாமே வந்து நாங்க நாங்கண்டா அக்கா மச்சாளாக்கள் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி தந்தது. அவங்க தான் இதெல்லாம் ஒட்டினது. பாருங்க இந்த அழகை, இது வந்து பின் கழுத்து. ஓகே, இது வந்து குஞ்சம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமான ஒரு பிளவுஸ் தான் இப்ப வந்து காட்ட போறேன். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இதையுமே வந்து நான் தைச்சது. மிச்ச ஒர்க் எல்லாமே பண்ணது அக்கா மச்சாள் எல்லாருமே வந்து செய்தாங்க. இங்க பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுங்க கொண்டுகிட்டு. இங்க பாருங்க பிளவுஸ் இதுதான் வந்து கை, இதுவும் கை. நல்ல இந்த ஒர்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அப்படியே இப்படி நீட்டுக்கு நீட்டுக்கு நேராக போகிற மாதிரி நடுவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூ மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு லேஸ் வச்சு இதில் ஒரு கல் லேஸ், பிறகு வந்து இடைக்க இடைக்க கல், பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு லேஸ் அப்படியே வந்து கல் மாதிரி வச்சு பிறகு உள்ளுக்க இதுக்குள்ளே வந்து பூ டிசைன் மாதிரி கல்லால் வச்சுருக்கோம். இது வந்து லேஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆரி ஒர்க் பண்ணுறேன்டா டைம் காணாது நாள் காணாதுன்றபடினால வந்து இப்படி நாங்கள் செய்து மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கம், இது வந்து பின்பக்க கழுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கமுமே வந்து நல்ல ஒரு டிசைனாக தான் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா கை. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குஞ்சம், இந்த குஞ்சத்துக்கு வந்து எல்லாமே நான் தான் வந்து செய்தது. இதுவுமே வந்து நல்ல கிராண்டாக இருக்கணும்னு சொல்லி கல்லெல்லாம் வச்சு ஒட்டி எல்லாமே செய்திருக்கிறேன். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் காணாது. என்னென்னு சொன்னால் வந்த இடத்துல வந்து செய்கிறன்ற ஒரு பெரிய ஒரு கரைச்சல், வந்த நீ இல்லை நாள் அதெல்லாம் காணாமல் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிழமைக்குள்ளே இவ்வளவு செய்கிறன்ற பெரிய விஷயம். ஆரி ஒர்க் பண்ண கொடுத்தாலும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனாலேயே வந்து நாங்கள் வந்து எல்லாமே வந்து இப்படி ஆரி ஒர்க் மாதிரி எல்லாமே வந்து செய்து சூப்பராக வந்து முடிச்சிருக்கோம். நாளைக்கு வந்து பிறந்த நாள் என்னன்னு சொல்கிறோம், சி வயலில் பிறந்த நாள் வீடியோன்னு தான் வருது. நாளைக்கு வந்து சாமத்திய வீடியோ எல்லாத்தையும் எதிர் எதிர்பார்த்து கொண்டுருங்க. உடுப்பு எல்லாமே வந்து நாங்கள் தான் தைச்சது. இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இந்த ஒர்க் இருக்குது. அக்கா மச்சாள் எல்லாருமே சேர்ந்து செஞ்சேன். உண்மையாக அவ்வளோ அழகாக இருக்குது. தைச்சது நான், இந்த ஒர்க் பண்ணது அக்கா மச்சாளாக்கள் எல்லாருமே எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணி தந்தவே. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. இதே மாதிரி உங்களுக்குமே வந்து வேணும்னு சொன்னால் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொன்னால் என்ன வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இனி வந்து நாளையா நாளைய வீடியோக்குள்ள வந்து நீங்கள் எதிர்பார்த்து கொள்ளுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த இடத்துல வந்து அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து வேண்டப்பட்டவங்கன்றபடினால வந்து கட்டாயம் நாங்கள் வந்து செய்து கொடுத்தே ஆகணும். என்னன்னு சொல்றது, அவங்களுக்குமே வந்து இங்கே இப்படி டக்குன்னு செய்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஆட்கள் இல்லை. அதனால வந்து நாங்கள் எங்களோட குடும்பத்துக்கு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரியே நின்று இரவு இரவாக பார்த்துருப்பீங்க. நைட்டெல்லாம் பன்னெண்டு ஒரு மணி நாங்கள் படுக்கைக்கு வந்து விடியப்புறம் மூன்று மணி அவ்வளோ நேரம் வந்து பலகாரம் எல்லாம் செய்து முடியத்தான் வந்து நாங்கள் படுத்ததே. அவ்வளோ ஒரு சின்சியராக வந்து இந்த வேலையெல்லாம் செய்து என் நான் மட்டுமில்லை என்னுடைய ஃபேமிலி ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நல்லா செய்திருந்தாங்க. அதோட வந்து என்னன்னு சொல்றது, உங்களுக்குமே இப்படியான தேவையா இருந்தால் சொல்லுங்க, தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு செய்து தருவோம். ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் செல்வி. பாய்.